குறிப்பா 2024 மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் நடந்த அந்த பங்களாதேஷ் இன்சிடென்ட் RSS மிகவும் சிந்திக்க வைத்திருக்கிறது. RSS பிஜேபியோடு ஒரு டிஸ்டன்ஸை 2024 எலெக்ஷன்ல நடத்தினாலும், அது மெயின்டைன் பண்ணாலும், அந்த பங்களாதேஷ் இன்சிடென்ட் தான் RSS-ஐயும் பாஜகவையும் ரொம்ப நெருக்கத்துக்கு உண்டாக்கினது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது 2024 மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் RSS உடைய அந்த அவுட்லுக் அதுவே மாறி இருக்குன்னு சொல்லணும்.
ம்.
2024 லோக்சபா எலெக்ஷனை சேர்த்தே பங்களாதேஷில் நடந்த சம்பவங்கள் அது வந்து RSS மிகவும் சிந்திக்க வைத்திருக்கிறது. 2024ல பாஜகவுக்கும் RSSக்கும் ஒரு இடைவேளை இருந்தாலும் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பங்களாதேஷ் இன்சிடென்ட் தான் ரெண்டு பேரையும் சிந்திக்க வைத்து ரெண்டு பேரையும் ஒற்றுமையாவதற்கு ஒரு காரணம் ஆக இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில தான் நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்லையும் RSS வந்து பாஜகவுக்கு அமைப்பு ரீதியாக தோள் கொடுப்பதை நான் பார்க்கலாம். இந்த முறையும் நான் என்ன பார்க்கிறேன்னா, பெங்கால் எலெக்ஷன், ஏன்னா that is epicentre of the issue பெங்காலை பொறுத்த வரைக்கும். இந்த தடவை அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னா, எப்படி ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் டெல்லியிலும் ஓரளவு பீகாரிலும் அவங்க இருந்தாங்களோ, இந்த முறை RSS is working fully with BJP இந்த முறை இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.